ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஒரு சபதம் எடுத்திருக்காரு விஷால். அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து முத்து வந்து ஒரு அதிர்ச்சி சம்பவம் பண்ணியிருக்காப்புல, அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஒரு சின்ன ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 8 Tamil நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், முத்து வந்து ஜாக்லின் அவர்களால் மூளை சலவை செய்யப்பட்டு அவரால் எதுவுமே முடிவு பண்ண முடியல இந்த டாஸ்கில். ஸோ அதை முத்துவுடைய ரசிகர்கள் ஏற்றுக்க முடியல அப்படிங்கிறது என்னுடைய பிரச்சனை கிடையாது. நான் எனக்கு மனசில் என்ன தோணுதோ அது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை வந்து என்கிட்ட வந்து நீங்கள் புகுத்தி என்ன சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் முத்துக்கு சொம்படிக்கணும்னா அடிங்க, ஜாக்லின் சொம்படிக்கணும்னா அடிங்க, ராணுவ சொம்படிக்கணும்னா அடிங்க. என்னுடைய ஒரு அனலிசிஸில் வந்து அது தப்பாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒருத்தவங்கள்ட்ட நம்ம விட்டுட்டு கொடுக்கக்கூடாது. இப்போ நம்மளுடைய பிளேயர் நம்ம தான் ஆடணும், அவங்க வராங்க வரமாட்டாங்கன்னு சொல்லி நம்ம டிசைட் பண்ண முடியாது. ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கலாம். ஸோ முதல் நம்ம களத்தில் இறங்கணும். அட்லீஸ்ட் ஜாக்லின் முதல் 2 ரவுண்ட் வந்து தடுமாறும் பொழுது, ஸ்லோ ஆகும் பொழுது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் கூட ஏதாவது முடிவு பண்ணி ராணுவ கிட்ட பேசி நீ அவனை நில்லு நில்லுன்னு இவர் போய் தனியாக உட்காந்துக்கிட்டு அந்த இடத்துல ஒரு பங்களிப்பும் இல்லாமல் கை தட்டிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அஸ் ஒரு பிளேயராக பிடிக்கல. இறங்கி ஆட வேண்டிய ஒரு சூழ்நிலை முத்துக்குமரனுக்கு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான பாயிண்ட். சரியா? இதில் ராணுவ வந்து நல்ல ஒரு கேம் பிளே பண்ணி இது பண்ணி விட்டான். விஷால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டான். மேபி அவன் முத்து முதலே விளையாண்டுருந்தாருன்னா ராணுவ சப்போர்ட் பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் போயிருக்கலாம், அது எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் அந்த ஒரு வாய்ப்பை முத்து வந்து பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்க வேண்டும், ஜாக்லின் பக்கம் சென்றிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். அதுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து பேசும்பொழுது ஸ்ட்ராட்டஜி தப்பு ராயன். முத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் இந்த மாதிரி ஒரு வியூகம் வச்சுருந்தேன், முத வந்து நான் போகலான் தான் இருந்தேன், பட் ஆனால் அப்படி போனாலும் நான் தோற்றுருப்பேன். ஜாக்லின் வந்து முத அட்வான்ஸ் ஆனானா அவளே போகட்டும், அப்படி இல்லைன்னா நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது வந்து ஒரு சேஃப் கேம் தான். அது ப்ராபபிலிட்டி பார்த்துட்டே மொதல் ஆடக்கூடாது, மொதல் இறங்கிடணும். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ முதல் சண்டை செய்யணும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். இப்போ இன்கேஸ் இப்போ நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்கள், எல்லா சைடும் அங்கே நின்னாங்களா ஜாக்லினுக்கு, இந்த சைடு வந்து முத்துக்கு 2 பேர் நின்னாங்களா? இப்போ முதலே ராணுவ தூக்கி போட்டு வாடா ஏறுறானா ஏறலைன்னா மஞ்சரி ஏற்றி விட்டுட்டு போயிருக்கணுன்ற அவருடைய முதல் வேலையே ஆரம்பித்திருக்க வேண்டும், ராதர் தான் நம்பாமல். இப்போ முத்து போன ஸ்பீடுக்கோ ராணுவ வந்து யோசிச்சிருக்கலாம் அடுத்த ரவுண்டு கூட சரி ஓகே கொஞ்சம் டஃப் பண்ணலாம், இந்த கேமை சுவாரஸ்யம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கூட அவன் ஏறினா ஏறி இருக்கலாம். இல்லை வேறு யாராவது ஜாக்லின் டீம்லேருந்து தீபக் கூட வந்திருப்பார், முத்துக்கு சப்போர்ட்டே இல்லை அப்படிங்கிறப்ப. புரியுதா உங்களுக்கு? அது யாருனாலும் சப்போர்ட் மாற்றலாம்னு சொல்லியிருக்காருல்ல பிக் பாஸ் தான். அப்புறம் என்ன அந்த தயக்கம் முத்துவுக்கு? வரமாட்டாங்க, நீங்கள் எதுக்கு பிலீவ் பண்ணுறீங்க? இறங்கிட்டு நீங்கள் முதல் பேசணும். இறங்காமையே அவன் வரமாட்டான் அப்படின்னு பேசுறது எனக்கு வந்து கோழைத்தனமான ஒரு முடிவாக தான் இருந்தது. அதனால தான் நான் பேசியிருந்தேன். ஓகேவா? இது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருந்தால், இதை புரிந்து கொண்டீங்கன்னா நீங்கள் வந்து ஓகே நியூட்ரலாக பார்க்குறீங்கன்னு அர்த்தம். புரியலன்னா நீங்கள் முத்துவுக்கு சொம்பு தூக்குறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியல இந்த விஷயத்துக்கு. ஒன்று. அடுத்து இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து ஒரு அதிர்ச்சி சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா இது செம்ம பாயிண்ட்டு.
கிச்சன் இன்சார்ஜை முதல் அறிவிக்கப்படுறாரு. அப்புறம் பவித்ரா வந்து கேட்குறாங்க. உடனே நான் முடியாது அப்படின்ற மாதிரி முதல் வந்து சொல்கிறார். என்னம்மா சௌந்தர்யா அடுத்து கேட்க முடியுது, என்ன எல்லாத்துக்கும் கேட்குறீங்க அப்படின்றாரு. அடுத்து என்ன ஸ்மார்ட்டாக யோசிக்கிறாருன்னா, ஓகே பவித்ரா இறக்கி விட்டா கூட நம்ம மேற்பார்வையாளராக இருந்துக்கலாம், பவித்ரா வந்து கிச்சனில் வேலை பார்க்கட்டும், அவளுக்கு இன்னொரு பொறுப்பு இருக்குது, எக்ஸ்ட்ரா பொறுப்பு, அப்போ வந்து அவள் தடுமாறும் பொழுது நம்ம அங்கே ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் வந்து யோசிக்கிறாரு. மொதல் வந்து பவித்ரா எழுந்துச்சு வந்து ஓவராக நான் தான் வேணும் எனக்கு வேணும் அப்படின்னோடனே அதுக்கடுத்து பார்த்தாரு, சரி இவங்க நமக்கு எதுவும் தர மாட்டாங்க, டக்குன்னு எழுந்தார் ஒரு சம்பவம். இங்கே பாருங்கள், நான் இதை பண்ண ரெடியாக இருக்கேன், இந்த பொசிஷனுக்கு வேறு யாராவது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க முத, அதுக்கடுத்து நான் பண்ணுறேன், அப்படி அவங்க பண்ணலன்னா எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டார். டப்புன்னு எல்லாம் திரும்பி ஸ்டன் ஆகிட்டாங்க, டே என்னடா அது அப்படின்ற மாதிரி. புரியுதா உங்களுக்கு? ஒரு நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பேசணும், இதுதான் அங்கே இறங்கி ஆடுறது அடிச்சது. உடனே விஷால் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப் பிரமாணம்லாம் எடுக்கும் பொழுது அந்த மாதிரி நான் வந்து இந்த வட்டம் பயங்கர கேப்டனாக இருக்க போகிறேன், இதாக இருக்க போகிறேன், கரெக்டாக வந்து பண்ணணுன்னு இருக்க போகிறேன், இந்த வரைக்கும் எதுவும் பார்க்காத விஷாலை வந்து நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு என்டர்டெய்னர் மட்டும் இல்லாமல் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. பார்ப்போம். அடுத்து மஞ்சரியை கேப்டன் அசிஸ்டண்ட்டாக போடுறாரு. மஞ்சரிக்கு ஒரு பயம் வந்துருச்சு, ஐயோ அப்படின்னு சொல்லி கை தூக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கேப்டன் அசிஸ்டண்ட்டாக இல்லைங்கன்றாங்க. எதுக்குமா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது சொல்லி என்ன டார்கெட் பண்ணுற அவங்க அப்படி நினச்சிட்டாங்க, விஷாலில் வேறு மாதிரி பண்ணிட்டான்னு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டான், ஏம்மா எனக்கு ஏதாவது முடிவு தெரிலனா அந்த இடத்துல முத்து மஞ்சரி ஸ்ட்ராங்கிறது அவனுக்கு பிலீவ் ஆகிடுச்சு. முத்து இங்கே தூக்கி விட முடியாது, ஏன்னா கேம் முடிய போகுது அப்படிங்கிற டைமில் முத்துவை எடுக்காமல் அதையும் முத்து புரிஞ்சுக்கிட்டான். மஞ்சரியை வந்து கூப்பிட்டு வச்சு எடுக்கணுன்னே மஞ்சரிகிட்ட சொல்லுவார் முத்து, இந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சப்போர்ட்டுக்கு கேட்குறான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சரி ஓகே அப்போனா நான் ரெடி சார், நான் வந்து ரெடி அப்படின்ட்டாங்க Manjari. So kitchen incharge Pavithra, Manjari வந்து அசிஸ்டன்ட், மேற்பார்வையாளர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் போட்டிருக்காங்க. தீபக் வந்து ஒரு போர்ஷன் வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வட்டம் கேப்டன்ஷிப் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நானும் அவளோட வெயிட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.